நாட்டில் வேலைவாய்ப்பு அதிகரித்து வருவதாக மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். மக்களவையில் கேள்வி நேரத்தில் இதனை தெரிவித்த அவர், இளைஞர்களின் வேலைவாய்ப்பு விகிதம் அதிகரித்துள்ளதாக தெரிவித்தார். நடப்பு நிதியாண்டில் சமாதான் இணையதளத்தில் தொழிலாளர் பிரச்சினைகள் குறித்து சுமார் 12,000 புகார்கள் பதிவானதாகவும் அவற்றில் 7,262 புகார்கள் முடித்து வைக்கப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் கூறினார். மத்திய சுற்றுச்சூழல், வனம் மற்றும் பருவநிலை மாற்ற அமைச்சகம் வறட்சியால் பாதிக்கப்பட்ட 125 மாவட்டங்களை தத்தெடுத்துள்ளதாக அத்துறைக்கான அமைச்சர் பூபேந்தர் யாதவ் தெரிவித்துள்ளார். மக்களவையில் இன்று கேள்வி ஒன்றுக்கு பதிலளிக்கையில் பருவநிலை மாற்றத்திற்கான தேசிய தத்தெடுப்பு நிதியின் கீழ் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக கூறினார். நாட்டில் 21 போலி பல்கலைக்கழகங்கள் உள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மக்களவையில் துணை கேள்விகளுக்கு பதிலளித்த கல்வித்துறை இணையமைச்சர் சுகந்தா மஜும்தார் கடந்த 10 ஆண்டுகளில் 12 போலி பல்கலைக்கழகங்கள் மூடப்பட்டதாக கூறினார். ஒவ்வொரு கல்வியாண்டின் தொடக்கத்திலும் போலி பல்கலைக்கழகங்களின் பட்டியலை பல்கலைக்கழக மானியக்குழு வெளியிட்டு வருவதாகவும் மாநில அரசுகளின் கவனத்தையும் இது தொடர்பாக ஈர்த்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.